வணக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் உருவாவதற்கான வாய்ப்புகள் தென்படுகின்றன. காரணம், பாரதம் பாகிஸ்தானில் உள்ள 9 தீவிரவாத முகாம்கள் மீது அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது தெரிந்த விஷயம்தான். பாகிஸ்தான் நாங்கள் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று பேசி வருகிறது. அதனால் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு முழு அளவிலான போர் உருவாகுமோ என்ற சந்தேகம் எழுகிறது. இதற்கிடையில் ஒரு போர் நடந்தால் இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க முயற்சிக்குமா, கில்ஜித் பால்டிஸ்தானை கைப்பற்ற இந்தியா இந்த வாய்ப்பை பயன்படுத்துமா என்ற பல்வேறு சந்தேகங்களும் கூடவே எழுகின்றன. காரணம், போர் என்பது எப்போதும் நடக்கக்கூடியதல்ல. நினைத்தவுடன் ஒரு பகுதியை கைப்பற்றுவதற்காக போர் என்பதும் எளிதல்ல. போர் செய்வதற்கு நிறைய பணம் செலவாகும், நிறைய மனிதர்களின் முயற்சி தேவை, நிறைய தொழில்நுட்பம் தேவை, நிறைய தியாகம் செய்ய வேண்டிய நிலை இருக்கும். எதிர்கால தலைமுறைகள் இந்தியாவில் மட்டுமல்ல பாகிஸ்தானிலும் உள்ள மக்களும் சமாதானமாக வாழ வேண்டுமென்றால் இந்த தீவிரவாதத்திற்கு, பயங்கரவாதத்திற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டும். அந்த தீர்வை உருவாக்குவதற்காகத்தான் இப்போது இந்திய அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நாட்டின் மக்கள் நிச்சயமாக நமது அரசுடன் நிற்பார்கள். ஆனால் இப்போது பாகிஸ்தானை மிகவும் பயமுறுத்தும் ஒரு விஷயத்தை பற்றி இந்த காணொலியில் பேசவுள்ளோம். இந்தியாவின் அருகிலுள்ள நாடுகளில் ஒன்றாகும் தாஜிகிஸ்தான். நாம் எப்போதும் பேசும் இந்த தாஜிகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வகான் காரிடார் என்று சொல்லப்படும் 15 முதல் 20 கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு சிறிய பகுதி உள்ளது. ஆப்கானிஸ்தானின் இரு பக்கங்களிலுமாக இந்தியாவும் தாஜிகிஸ்தானும் அமைந்துள்ளன. ஒரு குறுகிய எல்லை மட்டுமே அங்கு ஆப்கானிஸ்தானுக்குள்ளது. ஆனாலும் தாஜிகிஸ்தானுக்கு செல்ல வேண்டுமென்றால் ஆப்கானிஸ்தான் வழியாகத்தான் செல்ல வேண்டும். இந்த தாஜிகிஸ்தானில் இந்தியாவுக்கு ஒரு விமான தளம் உள்ளது. அது குறித்து தனியானதொரு காணொலி பதிவிட்டுள்ளோம், அதை பார்க்கலாம். கில்ஜித் மற்றும் பால்டிஸ்தான் ஆகியவை காகிதத்தில் மட்டுமே இந்தியாவுக்கு உரியவையாக இருந்து வருகின்றன. ஆனால் இப்போதும் அந்த பகுதியின் கட்டுப்பாடு பாகிஸ்தானிடம்தான் உள்ளது. கில்ஜித் பால்டிஸ்தானை இந்தியா கைப்பற்றுமா என்ற பயம் எப்போதும் பாகிஸ்தானுக்கும் உள்ளது. அந்த பயத்தை இன்னும் அதிகரிக்கும் வகையில் தஜிகிஸ்தானில் இந்தியாவுக்கு ஒரு விமானத்தளம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பர்கோர் ஏர்பேஸ் என்று அழைக்கப்படும் அந்த விமானத்தளத்தை இந்தியாவும் தாஜிகிஸ்தான் விமானப்படையும் கூட்டாக கட்டுப்படுத்துகின்றன. அந்த விமானத்தளத்தின் முழு பொறுப்பும் இந்தியாவிடம்தான் உள்ளது. 90களில் இருந்தே இந்தியாவுக்கு தாஜிகிஸ்தானில் ஒரு இராணுவ உடனிருப்பு இருந்து வருகிறது. ஆப்கானிஸ்தானில் உள்நாட்டுப் போர் நடந்து கொண்டிருந்த போது இந்தியா அந்த இராணுவ உடனிருப்பை அங்கு கொண்டு வந்தது. அது மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தானில் நடந்த தீவிரவாத செயல்பாடுகளுக்கு எதிராக தாஜிகிஸ்தானுக்கு இந்தியா உதவியும் செய்துள்ளது. 2001ற்கு பிறகு இந்தியா தாஜிகிஸ்தானில் இராணுவ தேவைகளுக்காக ஒரு விமானத்தளத்தை நிறுவியது. அந்த விமானத்தளம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் பகுதியான கில்ஜித் பால்டிஸ்தானுக்கு மிக அருகில் உள்ளது. இப்போது நாளை இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தால் இந்தியா மிகவும் தந்திரமாக இந்த விமானத்தளத்தின் ஆதரவையும் பயன்படுத்தும் என்று பாகிஸ்தான் மிகவும் பயப்படுகிறது. கடந்த சில நாட்களில் பாகிஸ்தான் ஊடகங்களில் அது பெரிய செய்தியாக வந்துள்ளது.
வாஜ்பாய் அரசாங்கம்தான் தஜிகிஸ்தானுடன் பேசி தந்திரமாக இந்த விமான தளத்தை அங்கு நிறுவியது. நாட்டின் எதிர்காலத்தை முன்னிட்டுத்தான் வாஜ்பாய் தலைமையிலான அரசு அந்த நடவடிக்கையை எடுத்தது. அன்று அஜித் தோவல் மற்றும் ஏர் மார்ஷல் PS Dhanoa ஆகியோர் அதில் முக்கியமாக ஈடுபட்டிருந்தார்கள். அவ்வாறு இந்தியா தமது முதன்மை நிலப்பரப்பை விட்டு வெளியே மற்றொரு நாட்டில் ஒரு விமான தளத்தை நிறுவியது. இனி ஒரு இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தால் இந்தியா நிச்சயம் பயன்படுத்தக்கூடிய ஒரு விமான தளம்தான் இது. தாஜிகிஸ்தான் நிச்சயமாக இந்தியாவுடன் நிற்கும். பாகிஸ்தான் சமீபத்தில் தாஜிகிஸ்தானுடனான உறவை வலுப்படுத்த முயற்சித்தாலும் வரலாற்றை பார்த்தால் தாஜிகிஸ்தானுக்கு பலமுறை உதவியுள்ள நாடு இந்தியா. இரண்டு நாடுகளுக்கு மட்டுமே தாஜிகிஸ்தானில் இராணுவ உடனிருப்பு உள்ளது. ஒன்று இந்தியா, மற்றொன்று சீனா. ஆனால் சீனாவின் இராணுவ உடனிருப்பு மிகவும் வரையறுக்கப்பட்டதாகும். தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்திற்காக ஆப்கானிஸ்தான் தாஜிகிஸ்தான் எல்லைக்கு அருகில் சீனா 2016க்கு பிறகு ஒரு இராணுவ வசதியை தாஜிகிஸ்தானின் உதவியுடன் அங்கு உருவாக்கியது. முக்கியமாக ஷின்ஜியாங் மாகாணம் மற்றும் பிற பகுதிகளில் நடக்கும் தீவிரவாதத்தை தடுப்பதே அதன் நோக்கமாகும். அதனால் இந்தியாவை போன்ற ஒரு மேம்பட்ட இராணுவ விமான தளம் தாஜிகிஸ்தானில் சீனாவுக்கு இன்னும் இல்லை. இந்தியாவை பொறுத்தவரை நாம் ஒரு முழு அளவிலான போருக்கு சென்றால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மட்டுமே நடக்கும் போராக இருந்தாலும் கில்ஜித் பால்டிஸ்தானை கைப்பற்றுவது ஒரு தந்திரோபாய வெற்றியாக இருக்கும். ஏனென்றால் நாம் எப்போதும் பேசுவது போல் மத்திய ஆசிய நாடுகளுக்கு சரக்கு போக்குவரத்தை எந்த தடையும் இல்லாமல் நடத்த முடியும். மத்திய ஆசிய நாடுகள் என்பது அரிய கனிமங்கள் மற்றும் உலோகங்கள் நிறைந்த ஒரு பகுதியாகும். நமது ரஷ்யா முதல் கஜகஸ்தான், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளில் நிறைய அரிய உலோகங்கள் மற்றும் கனிமங்கள் உள்ளன. இந்தியா போன்ற ஒரு உற்பத்தி துறையில் சக்தியாக மாற விரும்பும் நாட்டிற்கு இவை அனைத்தும் தேவையாகும். எதிர்காலத்தில் வர்த்தகம் மிகவும் முக்கியமானதாகும். எந்த தடையுமில்லாத ஒரு சரக்கு போக்குவரத்து நமக்கு மிகவும் குறைந்த செலவில் சாத்தியமாக வேண்டும். இப்போது நம்மிடம் கில்ஜித் மற்றும் பால்டிஸ்தான் இருந்தால் அது எளிதாக சாத்தியமாகும். ஏனென்றால் ஆப்கானிஸ்தானுடன் நாம் இப்போது நல்ல உறவில் இருக்கிறோம். இந்திய இராணுவ வசதிகள் வலுவாக இருப்பதால் ஆப்கானிஸ்தான் வழியாக தஜிகிஸ்தான் மூலம் மத்திய ஆசியாவுக்கு சரக்கு போக்குவரத்து நடைபெறும். அது ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொண்டு வருவதாக இருந்தாலும் அல்லது பிற அரிய உலோகங்கள் மற்றும் கனிமங்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் நம்மால் முடியும். இங்கிருந்து அங்கு கொண்டு செல்லவும் முடியும். ஒரு பெரிய போர் நடந்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா மீண்டும் கைப்பற்றும் என்பது பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக தெரியும். அதனால்தான் இந்த விமான தளத்தை அவர்கள் மிகவும் பயப்படுகிறார்கள்.